திருவாசகம். 36. திருப்பாண்டிப் பதிகம். திருச்சிற்றம்பலம். பருவரை மங்கைதன் பங்கரை பாண்டியர் காரமுதாம் ஒருவரை ஒன்றும் இலாதவரை கழல் போதிறைஞ்சி. பருவரை மங்கைதன் பங்கரை பாண்டியர் காரமுதாம் ஒருவரை ஒன்றும் இலாதவரை கழல் போதிறைஞ்சி. தெரிவர நின்று உருக்கிப் பரிமேல் கொண்ட சேவகனார் ஒருவரை அன்றி உருவறியாது எந்தன் உள்ளமதே. தெரிவர நின்று உருக்கிப் பரிமேல் கொண்ட சேவகனார் ஒருவரை அன்றி உருவறியாது எந்தன் உள்ளமதே. சதுரை மறந்து அரிமால் கொள்வர் சாந்தவர் சாற்றிச் சொன்னோம் கதிரை மறைத்து அன்ன சோதி கழுக்கடை கைப்பிடித்து. சதுரை மறந்து அரிமால் கொள்வர் சாந்தவர் சாற்றிச் சொன்னோம் கதிரை மறைத்து அன்ன சோதி கழுக்கடை கைப்பிடித்து. குதிரையின் மேல் வந்து கூடிடு மேல்குடி கேடு கண்டீர் மதுரையர் மன்னன் மறுபிறப்போட மறித்திடுமே. குதிரையின் மேல் வந்து கூடிடு மேல்குடி கேடு கண்டீர் மதுரையர் மன்னன் மறுபிறப்போட மறுத்திடுமே. நீரின்ப வெள்ளத்துள் நீந்திக் குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டீர் பாரின்ப வெள்ளம் கொளப்பரி மேல் கொண்ட பாண்டியனார். நீரின்ப வெள்ளத்துள் நீந்திக் குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டீர் பாரின்ப வெள்ளம் கொளப்பரி மேல் கொண்ட பாண்டியனார். ஓரின்ப வெள்ளத்து உருக்கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார் பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேணுமினே. ஓரின்ப வெள்ளத்து உருக்கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார் பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேணுமினே. செறியும் பிறவிக்கு நல்லவர் செல்லன்மின் தன்னன் நல்நாட்டு இறைவன் கிளர்கின்ற காலம் இக்காலம் எக்காலத்துள்ளும். செறியும் பிறவிக்கு நல்லவர் செல்லன்மின் தென்னன் நல்நாட்டு இறைவன் கிளர்கின்ற காலம் இக்காலம் எக்காலத்துள்ளும்.
அறிவொன் கதிர்வால் உரை கழித்து ஆனந்த மாக்கடவி எரியும் பிறப்பை எதிர்ந்தார் புரள இரு நிலத்தே. அறிவு ஒன் கதிர்வால் உரை கழித்து ஆனந்த மாக்கடவி எரியும் பிறப்பை எதிர்ந்தார் புரள இரு நிலத்தே. காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் கருதரிய ஞாலமுண்டானொடு நான்முகன் வானவர் நன்னறிய. காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் கருதரிய ஞாலம் உண்டானொடு நான்முகன் வானவர் நன்னறிய. ஆலம் உண்டான் எங்கள் பாண்டி பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. ஆலம் உண்டான் எங்கள் பாண்டி பிரான் தன் அடியார்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. ஈண்டி மாயா இருள் கெட எப்பொருளும் விளங்க தூண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்லன் அல்லன். ஈண்டிய மாயா இருள் கெட எப்பொருளும் விளங்க தூண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்லன் அல்லன். வேண்டிய போதே விளக்கிலை வாய்தல் விரும்புமின்தாள் பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே. வேண்டிய போதே விளக்கிலை வாய்தல் விரும்பின் மின்தாள் பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே. பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே. மாயவன பரிமேல் கொண்டு மற்றவர் கை கொள்ளலும் போயரும் இப்பிறப்பென்னும் பகைகள் புகுந்தவருக்கு. மாயவன பரிமேல் கொண்டு மற்றவர் கை கொள்ளலும் போயரும் இப்பிறப்பென்னும் பகைகள் புகுந்தவர்க்கு. ஆய அரும்பெரும் சீருடை தன்னருளே அருளும் சேய நெடுங்கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே. ஆய அரும்பெரும் சீருடை தன்னருளே அருளும் சேய நெடுங்கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே.
அழிவு இன்றி நின்றதொர் ஆனந்த வெள்ளத்திடை அழுத்தி கழிவில் கருணையை காட்டி கடிய வினையகற்றி. அழிவு இன்றி நின்றதொர் ஆனந்த வெள்ளத்திடை அழுத்தி கழிவில் கருணையை காட்டி கடிய வினையகற்றி. பழமலம் பற்றறுத்து ஆண்டவன் பாண்டி பெரும் பதமே முழுதும் உலகம் தருவான் கொடையே சென்று முந்துமினே. பழமலம் பற்றறுத்தாண்டவன் பாண்டி பெருமதமே முழுதுலகம் தருவான் கொடையே சென்று முந்துமினே.